Welcome to Sri Samayal. இன்னைக்கு முளைக்கட்டிய பச்சை பருப்பு வச்சு ஒரு சுண்டல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ பச்சை பருப்பை நல்லா முளைக்கட்டி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் எடுத்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ரெண்டு வரமிளகாய், ஒரு நாலு பல்லு பூண்டு இடித்து சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சியை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இப்போ கால் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ முளைக்கட்டிய பச்சை பருப்பை நம்ம இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். தண்ணி தேவையில்லை, அஞ்சு நிமிஷம் சிம்மிலே வேகட்டும். இப்போ கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுண்டல் சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்போ சூப்பரான முளை கட்டிய பச்சை பருப்பு சுண்டல் ரெடியாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.